பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது எங்கன்னா நெல்லையப்பர் கோவில். இங்கே பாருங்கள், இது சன்னதியா இல்லை என்னது? இது வந்து நல்லா பாருங்கள், சப்தகன்னியர் சன்னதி. விளக்குமாறு இருக்க இடத்த பாருங்கள். ம், சன்னதிக்கு முன்னால் விளக்குமாறு. சாமி இவ்வளோ சா இப்போ நான் கேட்குறேன், விளக்கு போடுற எல்லாரையும் கேட்குறேன், இவ்வளோ குப்பையை போட்டு வீட்டில் உட்காருவீங்களா? அந்த குப்பைக்கு நடுவில் உங்கள் வீட்டில் உட்காருவீங்களா? இது கடவுளா இல்லை வெறும் சிலையா? கடவுள்னு நினப்பு இருந்தால் இப்படி போட்டு வைப்பீங்களா? எவ்வளோ கேவலமாக எவ்வளோ மட்டமாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். ம், உங்கள் ப்ரேயர் நிறைவேறணும்னு சாமி எப்படியா கேவலப்படுத்துவீங்க? இங்கே பாருங்கள், குப்பை தொட்டி. இப்படி தான் குப்பை தொட்டி. இப்போ ஒரு சிஎம் வராரு, ஒரு சிஎம்மோ மினிஸ்டரோ கோயிலுக்கு வந்தால் எவ்வளோ க்ளீன் பண்ணி வைப்போம். ம், ஐயோ சிஎம் வராரு, கலெக்டர் வராரு, ஒரு எம்எல்ஏ வராருன்னா நம்ம எப்படி க்ளீன் பண்ணி வைப்போம்? ம், அந்த ஒரு மனுஷங்களுக்கு இருக்கிற ஒரு ஒரு சிஎம் எம்எல்ஏ எல்லோரும் மனுஷங்க தான், எல்லோரும் நம்மளை மாதிரி மனுஷங்க தான். அவங்களுக்கு இருக்கிற பயம் கடவுளுக்கு கொஞ்சம். அப்போ கடவுள் இருக்கு, ஒரு சிஎம் மினிஸ்டரே வரும்போது அந்த இடம் ஒழுங்காக இருக்கணும்னா கடவுளே இருக்கிற இடம் எப்படி இருக்கணும்? கடவுளே இருக்கிற இடம் எப்படி இருக்கணும்? இதை வந்து ரொம்ப வருத்தத்தோடு நாங்கள் பதிவு பண்ணுறோம். ரொம்ப கேவலமாக இருக்குங்க பாருங்கள். என்னங்க இது? இதெல்லாம் என்னது? ரொம்ப வருத்தத்தோடு நான் பதிவு பண்ணுறேன். இங்கே பாருங்கள், விளக்கு போடுறோங்கிற பேரில் இப்படியே கேவலப்படுத்துவீங்க கோயிலை. ம், விளக்கு எதுக்கு போடுறீங்க? கடவுள் மேலே இருக்க பக்தியில போடுறீங்க. உங்கள் ப்ரேயர் நிறைவேறணும்னு ஒரு இடத்த அழுக்காக்கிட்டு குப்பையாக்கிட்டு போவீங்களா? சரி, போகிறவங்க இதெல்லாம் ஒரு குப்பை தொட்டியில் எடுத்து போடணும்னு கூட தெரியாது. குப்பை தொட்டியை சாமி பக்கத்தில் வைக்கக்கூடாதுன்னு தெரியல. விளக்குமாறு சாமி பக்கம் சாமிக்கு முன்னால் இருக்குது. ரொம்ப வருத்தத்தோட சிவனடியார்கள் கூட்டம் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? திருநெல்வேலியில் எவ்வளோ, திருநெல்வேலியிலே சிவ சிவஸ்தலம் தான். ம், எத்தனை சிவ இப்போ நீங்கள் கேட்கலாம், நீ என்ன பண்ணுறேன்னு. இப்போ நான் பண்ண தான் போகிறேன். வந்ததுலேருந்து நாங்கள் இந்த வேலையை தான் பண்ணிகிட்ருக்கோம். எடுத்து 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 குப்பை தொட்டியில் போடலான்னா குப்பை தொட்டியே நிறைஞ்சிருக்கு. ம், இங்கே பாருங்கள், சன்னதி எப்படியாங்க கேவலமாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுட்டு இதுக்கு நடுவில் உட்காருவீங்களா? கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கள். தப்பு, பாவம், தப்பு இல்லை பாவம்.